தமிழ்நாட்டு மக்கள் வந்து 8 கோடி பேர் தமிழ்நாட்டில் வாழ்ந்துருக்கிறோம். உலகம் முழுவதும் 12 கோடி பேர் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ன இவங்கெல்லாம் நிராயுதபாணியாக இருக்கிறாங்க? எனக்கு முன்னால் பேசிய நல்ல கருத்துக்களை சொன்னாங்க. நம்ம தமிழ் உணர்வோடு பேசுனா, தமிழ் தேசியத்தை பேசுனா தமிழ் தீவிரவாதின்னு சொல்கிறாங்க. நாம் அப்படிலாம் பேசுறது கொஞ்சம் பின்வாங்கிக்கலாம். இல்லை, இங்கே எல்லாமே பேசி ஈழத்தில் படுகொலை நடந்திருக்குது, இப்படிலாம் நம்ம ஒரு தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைக்காக சுதந்திரமாக போராட முடியல. 3.5 லட்சம் பேர் ஈழத்தமிழனை கொன்னுட்டாங்க தமிழ்நாட்டில். அது உங்களுக்கு தெரியுது. ஈழ போராட்டம் வந்து 3.5 லட்சம் பேர் படுகொலை செஞ்சுட்டான். சிங்கள பேரினவாத அரசுக்கு துணை நின்றது யாரு? இந்தி இனவெறி அரசு தான். இந்தி இனவெறி அரசு தான் துணை நின்று பன்னாட்டு படையை கொண்டு ஒரு தமிழனை, அதுவும் தாமரையில தண்ணீர் போல இருக்கக்கூடிய ஈழத்தமிழனை, 38 லட்சம் மக்கள் கொண்ட ஈழத்தமிழனை உலக பன்னாட்டு படைகளை கொண்டு அழிச்சாங்க. அதுக்கு தலைமை தாங்கினது இந்தி இனவெறி அரசு தான். இங்கே இருக்கக்கூடிய 8 கோடி தமிழ், இப்போ வந்திருக்கிற தமிழ் உணர்வாளருக்கு எல்லாம் அறியும், தெரியும். அப்போ நாங்கள் தொடக்கத்தில் 83லேருந்து 84, 85, 86லாம் பெண்ணடத்திலே மிகப்பெரிய ஒரு மாநாடு ஐயா புலவர் ஐயா தலைமையில் நடந்தது. தோழர் தமிழரசனும் களத்தில் நின்று களம் கண்டவர். என்ன மாதிரியா இழிவுபடுத்தினாங்க தெரியுமா? தமிழ்நாட்டு மக்களுக்காக நீ உரிமைக்காக போராடினீங்கன்னா கேவலப்படுத்துறது, இழிவுபடுத்துறது, குடும்பத்தை, தமிழ் குடும்பங்களை, அந்த குடும்பங்களை எப்படி பிரிக்கிறாங்க தெரியுமா? உளவுத்துறை வைத்து பெரிய அந்த பன்னாட்டு கம்பெனிகளுக்குள்ள அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனைன்னா மத்திய மாநில அரசுகளே அதை தலையிட்டு அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறாங்க. ஆனால் இங்கே தமிழ் குடும்பங்களை, கூட்டு குடும்பங்களே சிதைக்கிறாங்க. எந்த அளவுக்கு அவங்க ஆழமா தமிழ் மரபை கண்டு அவங்க அச்சப்படுறாங்கிறது இது. என்ன காரணம் அப்படின்னா, ஐயன் திருவள்ளுவர் உலக பொதுமறையை, உலக மனித குலத்துக்கு எப்படி வாழ்வியல் நெறிமுறையை சொன்னவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு. அதை விட அறிவியலை சொன்னது தொல்காப்பியம். இது ரெண்டு போதும். அப்போ பழமையை நாம் வந்து நமக்கு வழிகாட்டியாக இருந்தவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்க, அதிலிருந்து தான் உங்களுக்கு ஜனநாயக ரீதியான போராட்டங்களை நடத்தி ஜனநாயக விழிப்புணர்வை முன்வைத்தது தான் மாவீரன் பிரபாகரனும் சரி, மாவீரன் தமிழரசனும் அப்படி தான் முன் வைத்தாங்க. புலவர் கலிவர்மாலும் அப்படி தான் தோழர் ஜனநாயக ரீதியாக தான் அவங்க முன்னெடுத்தாங்க. இப்படி தான் கூட்டங்களை நடத்தும் பொழுது அப்போ அங்கே மறுக்கப்படுது. என்ன மறுக்கப்படுது? அப்போ உரிமைகள் மறுக்கப்படும் பொழுது உரிமை இல்லாத உயிர் எதுக்கு?
உரிமை இல்லாத உயிர் அது ஒரு தகுதியற்றது, அது அர்த்தமற்றது. அதனால அவங்க புரிஞ்சுக்கிட்டவங்க, தெரிஞ்சுக்கிட்டவங்க, அறிஞ்சுக்கிட்டவங்க போராட்ட காலத்துல இருந்து அவங்க தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டாங்க. பின்னாடி வரக்கூடியவங்க அதை நம்ம எடுத்துக்கிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக. அப்ப அதாவது கடல் அலை போல பின்வாங்கிறது எதுக்குன்னா, தமிழினம் பின்வாங்குது. ஏன் நீங்க இவ்வளவோ வந்து ஒரு மொழி பேசக்கூடிய ஒரு தாய் மக்களை சாதி வெறியிலையும் மத வெறியிலையும் பிரித்து அதுக்கு மேல மது வெறியை ஊட்டி எல்லா வகையிலையும் தான் நீங்க மழுங்கடிச்சு நீங்க தமிழ்நாட்டு மக்களுடைய கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறதும் உழைப்பை சுரண்டுவதற்கும் ஒரு சதித்திட்டத்தோட இந்தி இனவெறி அரசோட பன்னாட்டு கம்பெனியோட கூட்டு சேர்ந்து தான் நீங்க கூட்டு களவாணித்தனம் பண்ணீங்க. அவ்வளவும் எதிர்த்து எந்த கட்சி இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் 375 பேர் படுகொலை செஞ்சீங்க? இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் எந்த கட்சி தலைமை தாங்குச்சு சொல்லுங்க? இப்ப ஆண்ட கட்சி, ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சி, எதிர்கட்சி எல்லாமே என்ன பண்ணாங்க பாருங்க. அவங்க இந்த கட்சியினுடைய பேர் என்ன, அதனுடைய கொள்கை என்ன? இப்ப RSS அதனுடைய வெளிப்படை அமைப்பு பாரதிய ஜனதா, அவங்க என்ன கொள்கையை வச்சிருக்கிறாங்க? காங்கிரஸ், காந்தி, மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, இவங்கெல்லாம் என்ன கொள்கை, யாரால் உருவாக்கப்பட்டவங்க, இவங்க எந்த நிலையில இருந்து இவங்களுடைய இந்திய ஒன்றிய அரசை உருவாக்கி, அப்போ இந்திய ஒன்றிய அரசு ஆங்கிலேயன் ஆட்சியில பாகிஸ்தான், பங்களாதேசம்லாம் இருந்தது தான். அது சேர்ந்து 556 சமஸ்தானங்களை சேர்த்து தான் இவங்க இந்திய அரசாங்கத்தை உருவாக்கி இன்னைக்கு வெள்ளைக்காரன் போன பிறகு அந்த பாகிஸ்தானோட பங்களாதேசம் போயிட்டுது. அப்ப இவங்கெல்லாம் என்ன, இவங்கெல்லாம் செய்யாத விட இவங்க என்ன பண்றாங்க? அப்ப ஜவஹர்லால் நேரு ஆட்சியில அவர் தலைமையில இருக்கக்கூடிய ஆளும் பொழுதுதான் இங்க மொழி வழி மாநிலம் பிரிஞ்சது. அப்ப தமிழ்நாடுன்னு எப்படி பேர் வந்தது? தமிழை பத்தி பேசணும் உங்களுக்கு என்ன வலி? என்ன இவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான ஒரு நிலை பொறி? ஹிட்லரை விட உலகத்துல யாரும் படை கட்டினதே கிடையாது, சரித்திரமே இல்லை. நானா இருந்தாலும் சரி, சர்வதிகாரம் வந்து சர்வதிகாரத்துல தவறுதலான ஒரு கொள்கை பிடிப்புல ஒரு வழி நடைமுறைக்கு மனித குலத்துக்கு விரோதமான ஒரு தத்துவத்தை கொண்டு போனா அது நீடிச்சு நிக்காதுங்க. இப்ப ஹிட்லர் கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு ஜெர்மனியில ஹிட்லர்னு பேர் வச்சாங்க ஒரு குடும்பத்துல. உடனே அந்த குடும்பத்தை கைது பண்ணிட்டான் ஜெர்மனி அரசு. அப்ப அவனுடைய மொழி அந்த மனித குலத்துக்கு எப்படி அவன் விரோதமா செயல்பட்டான் அப்படிங்கிறது தான். அப்ப நீ இனி உண்மைக்கு புறம்பா நீ பேசி என்ன பண்ணவர்? இந்திய தேசியமா? உண்மையிலே இது இந்திய தேசியமா? இந்தி பேசக்கூடிய ஒரு இனம் எங்கேயாவது இருக்கா? ஒரு நாடு இருக்கா? அப்ப எந்த அடிப்படையில் நீங்க இந்த மாதிரி ஒரு திணிச்சுக்கிட்டு ஹிந்தி திணிப்பு? இப்ப பாருங்க, ஆங்கிலேயன் சென்று 76 ஆண்டு கடந்து விட்டது. இன்னைக்கு நான் ஒரு கிராமத்துல பிறந்து தோழர் புலவர் கலிவெருமாள் தமிழரசனால், தோழர் தமிழரசனால் ஈர்க்கப்பட்டவன். சாதாரண ஒரு குடும்பத்தில் இருந்தேன். என்ன போய் அடிச்சு அடிச்சு நெருக்கடி கொடுத்து கொடுத்து இழிவுபடுத்தி புலவர் வந்தாரா தமிழரசன் வந்தாரா இப்படி அவங்கள பத்தி பேசினாலே கைது பண்ணுவாங்க. எவ்வளவு அப்ப புலவர் வந்து தூக்கு தண்டனையே அவருக்கு பொது மன்னிப்பு, எனக்கு தூக்கு தண்டனையிலிருந்து என்னை விடுதலை பண்ணி இந்த அரசாங்கத்து மேல நம்பிக்கை இல்லாத அவர் கொடுக்கல. அப்ப தூக்கு தண்டனையே குடு, எப்படி தூக்கு கயிறு முத்தமிட்டவர். சிறையில போராட்டம், என்ன மாதிரியான போராட்டம் தமிழரசன் பண்ணாங்க. இப்படி அந்த மண்ணுல அதுக்காக நாங்க வந்து கற்ற கல்வியும் பெற்ற பிள்ளையும் உற்றார் உறவினர் அற்ற பேரும் ஏற்ற கொள்கைக்கு தந்தவரை மக்கள் விடுதலை களத்தில் நின்றவர்.